ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப எளிமையாக வந்து கற்றுக் கொடுத்த ஒரு வார்த்தையை பார்க்க போறோம். இதை வந்து அவர்களுடைய மனைவியர்ல ஒருவரான ஜுவேரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. அதனுடைய சிறப்பை கேட்டீங்கன்னா நீங்களே வியந்து விடுவீங்க. இந்த திக்ரை ஓதுறதின் மூலமாக நாம மூன்று மணி நேரம் தொடர்ந்து இபாதத் செய்த நன்மையை நமக்கு தரக்கூடியதா இருக்கு. சுபஹானல்லாஹ், நமக்கு இருக்கக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்துல நேரத்தை எப்படி வேணா கழிப்போம். ஆனா மூணு மணி நேரம் நம்ம திக்ரு ஓதி இருக்குமா என்னைக்காவது வாழ்நாள்ல? அதெல்லாம் ரொம்ப அபூர்வம். அப்படிலாம் ஓதுனாலும் நம்மளால வந்து கவனத்தை வந்து ஒருநிலைப்படுத்தி ஓத முடியறதில்ல. ஏன்னா அர்த்தம் தெரியறதில்ல, உலக வேலைகள் இருக்கு, கவன சிதறல்கள் இருக்கு, ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் இருக்கு. ஆனா இந்த திக்ரை நீங்க மூணு தடவை ஓதுறது மூணு மணி நேரம் இபாதத் செய்யறதுக்கு சமமா இருக்குன்னா, இதை ஓதுறதுக்கு எவ்வளவு நேரம்னு கேட்டீங்கன்னா, இதை ஓதுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்டீங்கன்னா ஒரு நிமிஷத்துல நம்ம மூணு தடவை ஓதிடலாம். அப்போ ஒரே நிமிஷத்துல மூணு மணி நேரத்துடைய நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும்னா, அந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் தினமும் ஓதுனாவே நம்ம தினமும் இருபத்தி நாலு மணி நேரமுமே இபாதத் செய்த நன்மையை அல்லாஹ் நம்ம கொடுப்பான். சுபஹானல்லாஹ், ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த அறிவிப்பு பாத்தீங்கன்னா சஹீஹான அறிவிப்பு. ஜுவேரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து தொழுதுட்டு அமர்ந்திருக்காங்க வீட்டுல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கிளம்பி போறாங்க பள்ளிவாசலுக்கு ஃபஜ்ர் தொழுகைக்கு. போனவங்க திரும்பி எப்ப வராங்கன்னா லுஹாவுடைய நேரம் முடிச்சுன்னு வராங்க. லுஹா அப்படிங்கிறது முற்பகல் தொழுகை இருக்கு இல்லையா, அந்த தொழுகை அந்த தொழுகை லுஹர் கிடையாது, லுஹா தொழுகை. லுஹா தொழுகைங்கிறது வந்து ஃபஜ்ர்ல இருந்து ஒரு மூணு நாலு மணி நேரத்துல வந்து நம்ம வந்து அந்த நேரம் முடிய போகுது. அந்த தொழுகையை தொழுதுட்டு வராங்க. அப்ப பாக்குறாங்க. பார்த்தப்ப ஜுவேரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நம்ம போன இடத்துலயே உட்காந்துருக்காங்களேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்ப நான் போனதுல இருந்து நாங்க வர வரையும் நீங்க அதே இடத்துலதான் வந்து இருந்தீங்களான்னு கேட்டோம்னா அவங்களும் வந்து என்ன சொல்றாங்க, ஆமா ரசூலுல்லாஹ், நான் இங்கே தான் உட்காந்து இபாதத் செய்துட்டு இருக்கேன், திக்ரு ஓதிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒரு மூணு நாலு மணி நேரமாக அவங்க அதை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நான் இங்கிருந்து உங்களை விட்டு போனதுல இருந்து திரும்பி வர வரையும் ஒரு சில வார்த்தைகளை ஒரு மூணு முறை ஓதுனேன். ஆனா அதனுடைய நன்மை எப்படின்னா, நீங்க இப்ப மணிக்கணக்கா இவ்வளவு நேரம் நீங்க செய்த இபாதத்தை விட திக்ரை விட கணத்துல அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. போயிட்டு வர நேரத்துல அவர்கள் ஓதுன நன்மை இவர்கள் வந்து மணிக்கணக்கா ஓதுனதை விட அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. சொன்னாலும் ஜுவேரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து ஆர்வத்தோடு எனக்கும் கற்றுக் கொடுங்க யா ரசூலுல்லாஹ்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்ததுதான் இந்த வார்த்தை. இது வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு வந்து ஒரு மூணு வரி இருக்க மாதிரி இருந்தாலும் இது திக்ரு தான். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹு பரிசுத்தமானவன், புகழ் அனைத்தும் அவனுக்கே உரியது. அதத ஹல்கிஹி, அவன் படைத்த எண்ணிக்கையின் அளவுக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவன் படைத்த எண்ணிக்கை எவ்வளவு இருக்கோ இந்த வானத்துல பூமியில எல்லாம் இருக்குதோ அதனுடைய எண்ணிக்கை ஒவ்வொன்றின் அளவு அளவுக்கு நான் அவனை புகழ்கிறேன், நான் அவனை வந்து பரிசுத்தமானவன் போற்றுகிறேன்னு அர்த்தம். வரிதா நப்ஷிஹி அப்படின்னா அவனுடைய ஆத்மாவின் திருப்தி அளவுக்கு நான் அவனை புகழ்கிறேன்னு அர்த்தம். இப்போ ஒருத்தவங்களை புகழ்றோம், ஆனா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி புகழ்றதுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி நம்ம அல்லாஹ்வை புகழ்றோம்னு சொல்லி உன்னுடைய திருப்தி அளவுக்கு நான் புகழ்றேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படின்னா அல்லாஹ் எவ்வளவு திருப்தி அடைவானோ அந்த அளவுக்கு வந்து அந்த புகழ் வந்து உயர்ந்து கொண்டு போகும். அடுத்தது வஜீனத்தை அர்ஷிஹி அப்படின்னா அர்ஷுடைய கணம் அளவுக்குன்னு அர்த்தம். அப்ப அல்லாஹுடைய அர்ஷுடைய கணம் எவ்வளவு இடம் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதோடைய கணம் அளவுக்கு நம்ம அல்லாஹ்வை புகழ்றோம்னு சொல்றோம். மிதாத கலிமாத்திகி, அவனுடைய வேதத்தில் உள்ள வார்த்தைகளின் எண்ணிக்கை அளவுக்குன்னு சொல்றோம். அவனுடைய வேதத்துல எத்தனை வார்த்தைகள் இருக்குன்னு இன்னும் யாரும் கண்டதே கிடையாது. அது வரையும் வந்து பார்த்தா நம்ம அல்லாஹ்வை புகழ்ந்த நன்மையே வந்து நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம். அப்ப அல்லாஹ்வை புகழ்றோம் அப்படின்னு முதல் வார்த்தையில சொல்லிடுறோம், சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த புகழ் எத்தனை தடவை நம்ம புகழ்றோம்னா, அவன் படைத்த ஒவ்வொன்றின் எண்ணிக்கை அளவுக்கு நான் அவனை புகழ்றேன், அவனுடைய திருப்தி அளவுக்கு நான் அவனை புகழ்றேன், அவனுடைய வேதத்துல இருக்கக்கூடிய எண்ணிக்கை அளவுக்கு நான் புகழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, அவனுடைய அர்ஷின் கனமளவுக்கு நான் புகழ்றேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் வந்து அவனுடைய எல்லையற்ற படைப்புகளை சொல்லி அந்த எண்ணிக்கை அளவுக்கு நான் அல்லாஹ்வை புகழ்றோம்னு சொல்றோம். அதனாலதான் வந்து இதனுடைய நன்மை அதிகமாக இருக்குது. இதை நீங்க மூன்று முறை ஓதிவாங்க, எந்த நேரம் வேணா ஓதலாம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா காலையில ஓதி இருக்காங்க, ஆனா எந்த நேரம் வேணா நம்ம ஓதிக்கலாம். நமக்கு வந்து இதே நன்மை தான் நமக்கு இது பெற்றுக் கொடுக்கும்.